மருத்துவராக ஆகணும், இந்த சமூகத்துல மருத்துவராகவே அவர் ஜீவனம் பண்ணணும், சக உயிர்களை அவர் காப்பாற்றுன்ற விதியை செவ்வாய் தான் கொடுக்கிறார். உங்களுடைய சுயஜாதகத்துல செவ்வாய் தான். செவ்வாயை நம்ம எப்படியெல்லாம் வரையறுக்கிறோம்னா, பூமிக்காரகராக வரையறுக்கிறோம், போர்க்காரகராக வரையறுக்கிறோம். ஒரு மனிதனுடைய மூர்க்க குணத்திற்கும் செவ்வாய் தான் காரணம். அவர் கைகளிலே கத்தியை வைத்து செய்யக்கூடிய வேலைகளுக்கும் செவ்வாய் தான் காரணம். கத்தியை வச்சு அந்த காலத்துல என்ன பண்ணோம்? போருக்கு போனோம், சண்டையிட்டோம், எதிரிகளை வீழ்த்தினோம், எதிரிகளுடைய உடலை கூர் செய்தோம். இதெல்லாம் கத்தியால தான். அதே கத்தி தான் இங்கேயும் காரகம். இப்ப கூட அதே செவ்வாய் பகவான் வலு தூய்மை இல்லாத நிலையை பெற்றவர்கள் ரவுடிகளாகவும் மற்றவர்களை வஞ்சிக்கக்கூடிய, மற்றவர்களை மிருகத்தனமாக நடத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அந்த வகையில அந்த செவ்வாய் தான் மருத்துவருக்கும் காரணம். அந்த கத்தியின் மூலியமாக பிற உயிர்களை காப்பாற்றுவது, உறுப்புகளை எடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்றது, வேறொரு உறுப்பை புதுப்பித்து அவருக்கு ஒரு ரெமெடி பண்றது, நல்ல பலன் கொடுக்கிறது, மீண்டும் மறுவாழ்வு.